இல்லைங்களா? அதனால நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா, வரக்கூடிய இந்த ஆடி மாசத்துல நல்ல காரியம்னு சொல்லக்கூடிய சுப காரியத்தை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதாங்கிறத நம்ம இன்னைக்கு பேச போறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ ஃபர்ஸ்ட் டைமா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதே மாதிரி நான் வந்து கண்டிப்பா வீடியோ பார்த்துட்டே இருக்கேன் சார், இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் உறவினர் கூடவும் இந்த லிங்க்ஸை வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களையும் வந்து பார்க்க சொல்லுங்க. ஏன்னா வந்து நம்ம சொல்லக்கூடிய கருத்து அவங்களுக்கும் போய் சேரட்டும். சரி, இப்போ வாங்க இந்த ஆடி மாதம், இந்த ஆடி மாதத்துல என்ன சார், ஏன் சார் ஆடி மாதத்துல வந்து நற்காரியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க? அதாவது பொதுவா இந்த ஆடி மாசம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து கடக ராசியில இருப்பாங்க. சூரிய பகவான் வந்து கடக ராசியில சஞ்சரிக்கிறது தான் வந்து ஆடி மாதம். அப்படி இந்த சூரியன் கடகத்துல உட்காரும் போது கடகம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தாய்மையை குறிக்கக்கூடிய அந்த சந்திரனுடைய வீடு. அப்ப சந்திரன் வீட்டுல சூரியன் அமர்றது வந்து ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான, அனைத்து விதமான செயல்களையும் செய்வதற்கு முன்கூட்டி நம்ம செய்யக்கூடிய பூஜை மற்றும் வழிபாட்டு முறைகளை இந்த ஆடி மாதம் செய்யணும் நமக்கு சொல்றாங்க. என்ன சார் அதுன்னா, இப்போ வந்து ஒரு மனிதர் தான் வசிக்கிற, அதாவது வந்து இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரே இடத்துலயே ஒரே பொசிஷன்லயே அப்படியே இருக்காருன்னா அவருக்கு மதிப்புகள் இருக்குமா?